பாப்பா என்னம்மா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க? ஆ, பிரிக்கிறீங்களா? ஒருத்தர் ஒருத்தராக பிரிங்கம்மா. பாப்பாவுக்கு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
ம். என்னம்மா வந்திருக்கு?
இது கண்டு பார்க்கல. ஏய் உண்மையா?
என்னம்மா என்னம்மா அது? இப்படி காமிம்மா, இப்படி பாரு, இப்படி நல்லா காமி.
சேனை.
செயினா? செயின் வந்திருக்கு.
இப்ப நீ
நெக்ஸ்ட்டு வந்து
ஒட்டு.
என்னம்மா வந்திருக்கு?
ஒட்டு.
பொட்டு வந்திருக்கா? உந்து காமிம்மா. செயின் செயினை பிரித்து காமிம்மா. பிரி பிரச்சனை.
ரெண்டு பேரும் என்ன செஞ்ச?
காமி. அச்சோ, இப்படி காமி. அழகா இருக்குமா.
அம்மா இது.
என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க இது?
ம்.
ஒரு பிரச்சனை பிரிப்பா.
நான் தான் இருக்கிறேன்.
ஆ, காமிம்மா.
பாரு.
சூப்பராக இருக்கா? ம், நீ பிரி பிரச்சனை.
பை.
பாய்.
பாய்.
ம்.
ஒரே.
ஒரு மணியும் பொட்டும் வந்திருக்கு கிஃப்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.